பெரியோர்களே, நண்பர்களே, இளைஞரணியைச் சேர்ந்த தம்பிமார்களே, தாய்மார்களே, அரசு அலுவலர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வரும்பொழுது பேச்செல்லாம் கவனிச்சேன். இந்த ஆட்சியை கலைச்சிடுவாங்க, ஆட்சியை கலைச்சிடுவாங்க அப்படின்னு இப்ப ஒரு 3-4 மாசமா இதே பேச்சு தான். ஒரு 2-3 பேர் பைத்தியம் முடிச்சு அலையிறானு. இது வரைக்கும் வெள்ளைக்காரன் நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போனதுல இருந்து 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நடக்கும். 20 வருஷம் காங்கிரஸ் ஆண்டான். அப்படி 20 வருஷம் காங்கிரஸ் ஆளும் பொழுது நம்ம எல்லாம் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு மாசத்துல ஆட்சி கலைஞ்சு போயிடும், அடுத்தபடி நாங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வரும், அதுலதான் நம்ம சந்திக்கணும்னு நமக்கு ஒரு சம்பிரதாயம். அதே மாதிரி 20 வருஷத்துக்கு பிறகு நம்ம ஆட்சிக்கு வந்தோம். 67 மக்கள்லாம் நமக்கு ஓட்டு போட்டார்கள்.